ஹலோ காய்ஸ், இன்னைக்கு ஒரு மினி vlog பார்க்கலாமா?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா Kannadipalam போகிறோம்.
Kanniyakumari ரொம்ப பக்கம் எங்கள் வீட்டில் இருந்து. ஆனாலுமே நாங்கள் வந்து அந்த Kannadipalam போனதே இல்லை. சரி ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு போனோம். டைமிங் வந்து கிளியராக தெரியலை, நாலு மணி வரேன்னு தான் நினச்சோம். ஆனால் பார்த்திங்கன்னா போனது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. போனது கண்ணாடி பாலத்துக்கு இல்லை, சும்மா பீச்சை பார்த்துட்டு வந்துட்டோம். அதனாலே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் Kanniyakumari யில் இருந்துட்டு Kannadipalam போகலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் தம்பி வந்து வீடியோக்கு வர ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருக்கான். அதனால என்னைக்காவது ஒரு நாள் அவனை வந்து இன்ட்ரோ கொடுக்குறேன். நாங்கள் போகிற நேரம் பார்த்திங்கன்னா சரியான வெயிலாக இருந்துச்சு. ரொம்ப நேரம்லாம் பீச்சில் இல்லை. கொஞ்ச நேரம் Kanniyakumari யில் பார்த்துட்டு அப்புறமா கிளம்பிட்டோம். Kannadipalam போக முடியாதனால எங்கள் ஊர் கடலுக்கு வந்துட்டோம். அங்கே வந்து குளிக்கலான்னு. Kanniyakumari கடலில் வந்து குளிக்க முடியாது, அதனால இங்கே வந்துட்டோம்.
அதனால.
இங்கே வந்து குளிக்கலாம் செய்யலாம், ஒன்றும் இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் இல்லை. ஆனால் அலையில் வந்து குளிக்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக தான் குளிக்கணும், சேஃபாக இருக்கணும். கடலை வந்து எப்போவுமே நம்ப முடியாது, திடீர்னு பெரிய அலை வந்துடும். அதனால கூட Kanniyakumari கடலில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருப்பாங்க. அங்கே போகிற வழியிலே பார்த்திங்கன்னா டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் போனோம். எங்கள் அம்மா ஒரே கதை, நான் வீடியோ எடுக்கிறேன்னு கூட தெரியாமல் அவ்வளோவா சீரியஸாக கதை விட்டுட்டு இருந்தாங்க. நான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே டீயெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் தம்பி கூட ஃபோட்டோ ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். மந்த்லி ஒன்ஸ் இப்படி இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்புறமா இதுதான் என் தம்பி ஃபில்ட்ரு போட்ட உடனே தான் வந்துட்டான். அப்புறமா நல்லா குளிச்சுட்டு நைட்டு தான் கிளம்பணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.